கும்பமேளா ஏன் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தப்படுதுன்னு தெரியுமா? கும்பமேளா அப்படிங்கிறது அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தை உள்ளடக்கிய ஒரு நிகழ்வு. சூரியன், சந்திரன் மற்றும் வியாழன் கிரகத்துடன் தொடர்புடையதான் கும்பமேளா. வியாழன் கிரகம் சூரியனை ஒரு முறை சுற்றி முடிக்க 12 வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது. அதனால தான் வியாழங்கிற ஜூபிட்டர் கிரகத்தோட சுற்றுப்பாதையின் காரணமாக 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பமேளா நடத்தப்படுகிறது. ஜோதிடத்தை பொறுத்தவரை சூரியன் ஆன்மாவை போன்று கருதப்படுகிறது. சந்திரன் மனதின் அதிபதியாகவும் வியாழன் கிரகம்தான் குருவாக கருதப்படுகிறது. சூரியன், சந்திரன் மற்றும் வியாழன் வெவ்வேறு ராசிகளில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ என்பதை பொறுத்துதான் கும்பமேளா நடைபெறும் இடம் தீர்மானிக்கப்படுகிறது. பொதுவாக கும்பமேளா 4 இடங்களில் மட்டும்தான் நடக்கும். prayagraj, ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக். வியாழன் கிரகம் கும்பராசியில் இருக்கும்போது சூரியன் மற்றும் சந்திரன் முறையே மேசம் மற்றும் தனுசு ராசியில் இருக்கும்போது கும்பமேளா ஹரித்வாரில் நடைபெறும். வியாழன் கிரகம் ரிஷபராசியிலும் சூரியனும் சந்திரனும் மகர ராசியில் இருக்கும்போது பிரயாக்ராஜில் கும்பமேளா நடைபெறும். நம்மளுடைய புராணங்களின்படி அமிர்தத்தை எடுப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து அமிர்த குடத்தை சுமந்து கொண்டு தன்வந்திரி வெளிப்படுறாரு. அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைக்காமல் இருக்க இந்திரனின் மகன் ஜெயந்த் அமிர்த குடத்தை எடுத்துட்டு ஓடுறாரு. சூரியன், அவரது மகன் சனி, பிரகஸ்பதி அப்படிங்கிற வியாழன் கிரகம் மற்றும் சந்திரன் ஆகியோரும் ஜெயந்த் கூட அமிர்தத்தை பாதுகாக்க ஓடுறாங்க. ஜெயந்த் ஓடுகையில் ஹரித்வார், prayagraj, உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய 4 இடங்கள்ல அமிர்தம் சிந்துது. அதனால தான் இந்த 4 இடங்களை மட்டும் கும்பமேளா நடத்தப்படுகிறது. அவர் 12 நாட்கள் ஓடினார். மேலும் தேவர்களுடைய ஒரு நாள் அப்படிங்கிறது மனிதர்களுடைய ஒரு வருடத்திற்கு சமம் என்பதால் சூரியன், சந்திரன் மற்றும் வியாழன் ஆகியவற்றின் தொடர்புடைய நிலைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு 12 வருடங்களுக்கும் இந்த இடங்கள்ல கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. அமிர்தம் சிந்திய அந்த 4 இடங்களுக்கும் சக்திகள் இருப்பதாக நம்பப்படுது. கும்பமேளா அன்று திரிவேணி சங்கமத்தில் நீராடினால் நம்மளுடைய பாவம் நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு.